உங்களை பற்றி உங்களுக்கு பின்னாடி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, என்னென்ன பேசுவாங்கன்றது நமக்கும் நல்லா தெரியும். ஏன்னா அந்த பின்னாடி பேசுகிற மேட்ரு முன்னாடி வந்து நம்மக்கிட்ட எவனாச்சும் ஒருத்தன் குசு குசுன்னு ஓதிட்டு போயிடுவான். அப்படி பின்னாடி பேசுகிறவனை பற்றி எந்த கவலையும் படாதீங்க. ஏன்னா அதுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைமும் சரி எனர்ஜியும் சரி டோட்டல் வேஸ்ட்டு. இந்த பின்னாடி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஏன் பின்னாடி பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி வந்து சொல்கிறதுக்கு எந்த தைரியமும் கிடையாது. ஒருவேளை அதையும் மீறி வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் பதிலுக்கு வச்சிருப்பீங்கன்றது நல்லா தெரியும். அவன் அதை திரும்ப அவன் பேசுகிற பேச்சுக்கு திரும்ப ஏதாச்சும் ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்கன்னா அவனால் அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் தடுமாறி தலை குனிஞ்சு போய் நிற்கணும். அதுதான், அதுக்காக மட்டும்தான் உங்களை பற்றி உங்கள் பின்னாடி போய் பேசுகிறது. உங்களை பின்னாடி போய் பேசுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், உங்கள் மேலே உள்ள தப்பை ஊருக்கு சொல்லணுன்றதுக்காக இல்லை, உங்களை பற்றி தப்பு தப்பாக ஊருக்கு சொல்லணுன்றதுக்காக, வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் லைஃப்பில் முன்னேறணும்னு ஒரு ஆசை உண்டு. ஆனால் என்ன பிரச்சனைனா எல்லாராலையும் முன்னேற முடியறதில்லை. ஏன் முன்னேற முடியறது இல்லைன்னா அடுத்தவனை பார்த்து வைத்தறிச்சப்பட்டு அவனுக்குள்ளேயே உட்கார்ந்துடுறாங்க. அவங்களால அவங்க லைஃப்பை பற்றி கவலைப்படுறதுக்கு டைம் கிடையாது அவங்களுக்கு. ஆனால் அடுத்தவன் லைஃப்பை பற்றி எப்படி வளர்ந்துட்டான் பாரு, எப்படி போகிறான் பாரு, எப்படி இருந்தான், இன்னைக்கு எப்படி இருக்கிறான் பாரு, அந்த வயித்தெரிச்சல் படுறதுக்கே அவங்களுக்கு வாழ்நாள் சரியாக போயிடும். அதுக்காகவே அவனை பற்றி என்னென்ன பேசுகிற மனசுக்குள்ளே இருக்குதோ அது அத்தனையும் வெளியில் உட்காந்து பேச வேண்டியது உங்களை பற்றி, அவ்வளவுதான். இவங்களுக்கு என்றைக்கும் நீங்கள் ஒருவேளை போகிற ஸ்பீடை நிப்பாட்டி பின்னாடி போய், ஐயா இவன் எனக்கு பின்னாடி இப்படிலாம் பேசுனான்ல, அப்படி பேசுன மாதிரியெல்லாம் நான் எதுவும் செய்யலை அப்படின்னு விளக்கம்லாம் யாருக்கும் கொடுக்காதீங்க. உங்களை பற்றி தெரிஞ்சவன் அதை பற்றி கேர் பண்ணிக்கவே மாட்டான். உங்களை பற்றி அதே மைண்ட் செட்டில் அவனோட மைண்ட் செட்டில் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் விழுந்து விழுந்து நோண்டி நோண்டி கேட்பான், இப்படியெல்லாம் இருந்துச்சா, ஓ இவன் இப்படியா, நான் கூட என்னமோ நினச்சப்பா அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லுவாங்க. அதனால் அவங்கள பற்றி கவலைப்படாதீங்க. ரெண்டே விஷயம், உங்களை பற்றி எவன் உங்கள் பின்னாடி பேசினாலும் அதை பற்றி எந்த கவலையும் நீங்கள் படாதீங்க. இன்னொன்று, எவனை பற்றி நீங்களும் இன்னொருத்தங்கிட்ட இதே பேசிடாதீங்க. ஒருவேளை எவனாச்சும் ஒருத்தன் வாலண்டியராக வந்து உங்ககிட்ட இன்னொருத்தனை பற்றி அவன் இல்லாதப்ப தப்பு தப்பாக பேசுனா அந்த இடத்த அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் மாட்டு கிளம்பிடுங்க. அதை என்கரேஜ் பண்ணியோ அதை எலாபரேட் பண்ணியோ பேசி உங்கள் டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. அது நமக்கு தேவையில்லாதது. இது எல்லாமே உங்களை இழுத்து பிடிச்சி உட்கார வைக்கிற ஒரு விஷயம்.
அவன் பேசுகிறவன் பேசிக்கிட்டு போகட்டும். ஏன்னா பின்னாடி கடைசி வரைக்கும் அவன் பின்னாடியே தான் இருப்பான், உங்கள் பின்னாடியே தான் இருப்பான். அவனால் உங்களுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு முன்னாடியே வர முடியாது. அந்த டிஸ்டன்ஸை நீங்கள் கொஞ்சம் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி போகணுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு அதை ஒரு மேட்ராக எடுத்து பெருசாக பேசி டைம் பாஸ் பண்ணுறதை விட்டுருங்க. ஏன்னா அது வெறும் டைம் பாஸிங் தான், டைம் ப்ரொடியூசிங் கிடையாது. உங்களோட நேரத்தை வீணடிக்கக்கூடியது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு என்ன நீங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, எதை பண்ணால் இன்னும் கொஞ்சம் நம்ம வேகமாக போகலாமோ அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே.